لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: وابكي على خطيئتك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபிக்கு பல்வேறு உபதேசங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். அந்த வரிசையிலே ஒரு வாசகம், ஒரு உபதேசம் இப்படி வருகிறது. வபுக்கி அலா ஹதியதிக, உக்பாவே, உங்களுடைய தவறை நினைத்து நீங்கள் அழுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உலகத்திலே வாழுகிற நேரத்தில் எத்தனையோ தவறுகள், பாவங்கள், சிறிய பெரிய பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ நம்மிடத்தில் அது ஏற்பட்டிருக்கலாம், நிகழ்ந்திருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா, இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுகிற அந்த நேரத்திலே அழுகையோடு, கண்ணீரோடு, கவலையோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. கடந்த சில நாட்களாகவே இந்த ஃபஜ்ருடைய வேளையில் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி துஆ கேட்பது எவ்வளவு பெரிய சிறப்புகளை பெற்றுத் தருகிறது என்பதை தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த வரிசையிலே சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 4 இடங்களிலே அந்த நபிமொழி வருகிறது. புகாரி ஷரீஃபிலேயே பல பாடங்களில் பிரித்து பிரித்து 4 இடங்களிலேயே வருகிறது. அது முக்கியமாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நபிமொழியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளையில எங்குமே நிழல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படுகிற அந்த வேளையில திறந்த வெளியாக, பரந்த பூமியாக, தலைக்கு மேலே சூரியனுடைய சூட்டை நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த வேளையில் ஒரு 7 மனிதர்களுக்கு மாத்திரம் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அரிசிக்கு கீழாக நிழல் தருகிறான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த 7 நபர்களை வரிசைப்படுத்துகிறார்.
அந்த 7 நபர்களுக்கு மாத்திரம் அல்லாஹுடைய விசேஷமான கருணையும் அருளும் கிடைக்கும் என்பதுதான் இந்த நபி மொழியினுடைய முத்தாய்ப்பான கருத்தாகும். முதலாவது, நீதமான அரசர். யாரிடத்திலே ஆட்சி அதிகாரம் பொறுப்புகள் தரப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பாரபட்சம் இல்லாமல், பாகுபாடு இல்லாமல், நீதத்தோடும் நேர்மையோடும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா பிரச்சனைகளிலும் நடந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த மனிதருக்கு தன்னுடைய விசேஷமான கருணையை, அரிசுக்கு கீழாக உள்ள நிழலை கொடுத்து அவரை கௌரவப்படுத்துகிறான், கண்ணியப்படுத்துகிறான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார். இரண்டாவது, வணக்க வழிபாடுகளிலே இபாதத்துகளிலே முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இளைஞன். பாவம் செய்வதற்கு சரியான தருணமும் பருவமும் சூடேற்றப்பட்ட இரத்தமும் உத்வேகமும் இருக்கிற பருவம்தான் இளமை பருவம். வயதானதற்கு பிறகு தொழுவது, பள்ளிவாசலிலே ஈடுபடுவது, நன்மையான காரியங்கள் செய்வது என்பதோ அல்லது விவரமே தெரியாத சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிற போது பள்ளிவாசல்களில் தொடர்பு வைத்திருப்பது, அதிகமான இபாதத்துக்கள் செய்வது என்பதோ அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எல்லா விதமான தவறுகளும் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிற அந்த இளமை பருவம், துடிப்பான பருவம், எல்லோரிடத்திலும் எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அந்த உத்வேகம் உள்ள பருவத்திலே அல்லாஹுவோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய இளைஞன் எல்லா பாவங்களை விட்டும் தூய்மையாகி வணக்க வழிபாடுகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்தால் ரப்புல் ஆலமீன் அந்த இளைஞனுக்கு விசேஷமான ஒரு கண்ணியத்தை, மரியாதையை தன்னுடைய அரிசுக்கு கீழாக நிழலை தருகிறான். இது இரண்டாவது நபர். மூன்றாவது நபர், எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய மஸ்ஜிதோடு தன்னுடைய உள்ளத்தை சம்பந்தப்படுத்திக் கொண்டவர். அல்லாஹுடைய இறை இல்லத்தோடு தன்னுடைய உள்ளத்தை எல்லா நேரங்களிலும் இணைத்திருப்பவர். வெளியிலே சென்றிருப்பார், குடும்பத்தோடு இருப்பார், வெளி ஊரிலே இருப்பார், வயல் வெளிகளுக்கு போயிருப்பார், வியாபார ஸ்தலங்களிலே இருப்பார். ஆனால் அவருடைய உடல் வேண்டுமானால் பல இடங்களில் இருக்குமே தவிர அவருடைய உள்ளம், எண்ணம் அனைத்தும் பள்ளிவாசல், மஸ்ஜித் என்ற எண்ணத்திலே இருந்து கொண்டே இருக்கும். பாங்கு சத்தம் கேட்டுவிட்டால், தொழுகையின் நேரம் வந்துவிட்டால் எங்கு இருந்தாலும் உடனடியாக பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்.
மார்க்க சட்ட நூற்களிலே இதை விளங்குவதற்காக ஒரு அருமையான விளக்கம் எழுதி தரப்பட்டிருக்கிறது. நீரிலே கிடக்கிற மீனை எடுத்து தரையிலே போட்டால் அது துள்ளிக்கொண்டே இருக்கும், குதித்து கொண்டே இருக்கும். எப்போது தண்ணீரிலே விழுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். வாய்ப்பு கிடைத்தால் பட்டென்று தண்ணீரிலே அது குதித்து தன்னை வாழ வழிவகுத்துக் கொள்ளும். இதே போன்றுதான் எங்கு வேண்டுமானாலும் மனிதர்கள் போகலாம், இருக்கலாம், வரலாம், மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் செய்யலாம். ஆனால் அவருடைய உள்ளம் மஸ்ஜித், பள்ளிவாசல் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்பு கிடைக்கிற போது, சந்தர்ப்பம் கிடைக்கிற போது உடனடியாக தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய வருகையை மஸ்ஜிதிலே பதிவு செய்ய வேண்டும். இது போன்ற நிலையில் உள்ளவர்களை ரப்புல் ஆலமீன் பிரியப்படுகிறான். அவருக்கு மறுமை நாளையிலே அரிசிக்கு கீழாக நெல் கொடுத்து எல்லோரும் வெயிலினுடைய சூட்டிலே வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே இவரை மாத்திரம் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். இது மூன்றாவது நபர். நான்காவது, இரண்டு மனிதர்கள் அவர்களுக்கு மத்தியிலே நட்பு வைப்பதும் அவர்களுக்கு மத்தியிலே சண்டை ஏற்படுவதும் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரமே இருக்கும். வேறு எந்த சுய லாபங்களுக்காக வேண்டியோ, உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக வேண்டியோ, அல்லது வேறு ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டியோ அவர்கள் பேசுவதும் பிரிவதும் இருக்காது. மாறாக அல்லாஹுக்காக வேண்டியே இருக்கும். ஒரு மனிதர் ஐவேளை தொழுகிறார், தான தர்மங்கள் செய்கிறார், எந்த விதமான தப்பு தவறுகளுக்கும் செல்வதில்லை. அவரை பார்த்த உடனேயே அவரின் மீது நமக்கு ஒரு அன்பு ஏற்படுகிறது, பாசம் ஏற்படுகிறது. அவரிடத்திலே நட்பை நாம் பலப்படுத்திக் கொள்கிறோம். இதற்காக வேண்டியே அவரிடத்திலே உறவு வைத்துக் கொள்கிறோம். அவருடைய வீட்டிற்கு செல்கிறோம், அவரை நம்முடைய வீட்டுக்கு அழைக்கிறோம். இதுவெல்லாம் வேறு எந்த காரணமும் அல்ல, நல்ல காரியம் அவர் செய்கிறார், நல்ல மனிதராக இருக்கிறார், தப்பு தவறுகள் செய்யாதவராக இருக்கிறார் என்பதற்காக பிரியப்படுகிறோம். அதே போன்று இன்னொரு மனிதரை பார்த்தால் அவர் தவறான பாவங்களிலே எல்லா நேரங்களிலும் மூழ்கி இருக்கிறார், மது அருந்துகிறார், பொய் சொல்கிறார், வட்டி வாங்குகிறார், லஞ்சம் வாங்குகிறார், இது போன்று மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் செய்கிறார். அவரோடு நாம் சேர்ந்திருந்தால் நம்மை அறியாமல் சில நேரங்களிலே அந்த பாவத்திலே நாமும் அகப்பட்டுக் கொள்வோமோ என்று பயந்து அவரிடத்திலே இருந்து ஒதுங்கி வாழ்கிறோம். அவரிடத்திலே நட்பை துண்டித்துக் கொள்கிறோம். அவரிடத்திலே கூடுதலான உறவை நாம் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறோம். இதுவெல்லாம் நாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறோம். இப்படி ஒரு மனிதன் செய்தால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே நட்பு கொள்வதும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே நட்பை குறைத்துக் கொண்டு அளவோடு வைத்துக் கொள்வதும் எல்லாம் இறைவனுக்காக வேண்டி மாத்திரமே இருக்கிறது. உலகத்தினுடைய எந்த ஆதாயங்களையும் முன்னிறுத்தவில்லை, சுய லாபங்களை முன்னிறுத்தவில்லை, சுய ஆதாயங்களை முன்னிறுத்தவில்லை. இது போன்ற நிலையிலே ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று சொன்னால் அந்த மனிதனை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அந்த மனிதனுக்கு மறுமை நாளையிலே எல்லோரும் வெயிலிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த வேளையிலே அரிசுடைய நிழலுக்கு கீழாக அவரை வர வைத்து அமர வைத்து அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துகிறான். அடுத்த நபர் ஒரு மனிதர் தவறு செய்வதற்கு எல்லா வாய்ப்பும் கிடைத்தது. தனிமையிலே ஒரு பெண்ணோடு இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அழகான பெண், அவர் நினைத்திருந்தால் அந்த பெண்ணோடு தவறான உறவு வைத்து தவறு செய்திருக்கலாம். யாருமே பார்க்கவில்லை, எல்லா வாய்ப்புகளும் அவருக்கு சாதகமாகவே அமைந்தது. ஆனாலும் அவர் அல்லாஹுவை பயந்து அந்த பெண்ணோடு தனிமையில் இருந்தும் கூட தவறு செய்யாமல் தன்னை தற்காத்துக் கொண்டார். இந்த மனிதரையும் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே கண்ணியப்படுத்துகிறார். அதே போன்று இன்னொரு மனிதர் தான தர்மம் செய்கிறார், சதக்கா செய்கிறார், ஏழைகளுக்காக உதவுகிறார். ஆனால் அதை யாருக்கும் தெரியாமல் செய்கிறார். அவருடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு கூட அவர் செய்கிற தர்மம் தெரிவதில்லை. சில நேரங்களிலே அவருடைய மனைவிக்கு கூட அவர் செய்கிற தர்மம் தெரிவதில்லை, அவருடைய குழந்தைகளுக்கு தெரிவதில்லை. அல்லாஹுக்கு மாத்திரமே தெரிய வேண்டும் என்ற உயர்தரமான எண்ணத்திலே ஏழைகளுக்கும் முடியாதவர்களுக்கும் வறியவர்களுக்கும் வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறார். இவரையும் ரப்புல் ஆலமீன் பிரியப்படுகிறான். மறுமை நாளையிலே தன்னுடைய அரிசுடைய நிழலுக்கு கீழாக அவரை அமர வைத்து கண்ணியப்படுத்துகிறான். இந்த வரிசையிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொல்கிறார்கள், ஒரு மனிதர் தனிமையிலே திக்ர் செய்து குர்ஆன் ஷரீஃப் ஓதி இன்ன பிற இபாதத்துக்கள் செய்து அல்லாஹ்விடத்திலே அழுது கொண்டே இருக்கிறார், தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்துகிறார், என்னுடைய அமலிலே ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமோ என்று நினைத்து அல்லாஹ்விடத்திலே முறையீடு செய்கிறார். இந்த மனிதருக்கும் ரப்புல் ஆலமீன் அர்ஷுடைய நிழலுக்கு கீழாக அமர வைத்து அவரை கண்ணியப்படுத்துகிறார். இந்த 7 நபர்களையும் ரப்புல் ஆலமீன் உயர்வான தரத்திலே அரிசுக்கு கீழாக அமர வைக்கிறான். அதிலே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய அம்சம், 7வது நபர் தனிமையில் அல்லாஹுடைய முறையீடு செய்து இபாதத்துக்கள் செய்து வருந்தி அழக்கூடிய மனிதர் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். தஹஜ்ஜத்துடைய தொழுகை போன்ற நேரங்களிலே, தனிமையிலே வீட்டிலே எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அல்லது வேறு ஏதேனும் நேரங்களிலே பள்ளிவாசலிலே உபரியான காரியங்களை செய்துவிட்டு, உபரியான இபாதத்துக்களை நஃபிலான வணக்கங்களை செய்துவிட்டு தனிமையிலே அமர்ந்து சில நேரங்களிலே ஜமாஅத்தோடு கூட்டாக நாம் சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிற போது அழுகை என்பது வரத்தான் செய்யும். அழுகை என்பது வர வேண்டும். அந்த அழுகையில் கூட முகஸ்துதி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர் நம்மை பார்க்கிறார், அவர் நம்மை பார்க்கிறார் என்ற ஒரு எண்ணங்கள் உள்ளங்களிலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு கூட இல்லாமல், யாருமே இல்லாமல், யாருமே பார்க்காமல் இருக்கிற அந்த நேரத்திலே தனிமையில் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய பலகீனங்களை சொல்லி, பாவங்களை சொல்லி, இபாதத்துக்களை மேற்கொண்டு அழுது பிரலாபிக்கிற அந்த மனிதனை ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்துகிறான். மறுமை நாளையிலே எல்லோரும் வெயிலின் உஷ்ணத்திலே தாக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த வேளையில் இந்த மனிதர்களை மாத்திரம் தன்னுடைய அர்ஷுடைய நிழலுக்கு கீழாக அல்லாஹ் அமர வைத்து கண்ணியப்படுத்துகிறான். இந்த நபிமொழி கிட்டத்தட்ட புகாரி ஷரீஃபிலே 4 இடங்களிலே பதிவாகி இருக்கிறது என்பதை பார்க்கிற போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப இந்த சமுதாயத்திற்கு அதை சொல்லியிருக்கிறார்கள். சஹாபாக்களுடைய பல குழுக்கள் பல நேரங்களிலே அமர்ந்திருக்கிற போது இதை பேசியிருக்கிறார்கள். எனவேதான் பல வழிகளிலே நமக்கு அறிவிப்பு செய்யப்பட்டு நம்முடைய வரைக்கும் அது வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறைகளை பேணி அவனுக்கு பிரியமான அடியார்களாக ஆகுவதற்கும் மறுமையிலே வெற்றி பெறுவதற்கும் உண்டான வழிகளை போதித்து தந்திருக்கிறார்களோ அதை முழுமையாக விளங்கி நாமும் அமல் செய்வதோடு உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம.